ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல நான் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளாங்க. பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். மேலும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஒன்பதாம் இடத்துல பாகிய ஸ்தானாதிபதி செவ்வாய் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி என்பர்களுக்கு நல்ல செல்வாக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் உங்க சொந்த பந்தங்கள் மத்தியிலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியிலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மதிப்பு கூடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களது சகோதர சகோதரிகளுடன் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இணக்கமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு வெவ்வேறு வகையில வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. சில பேர் தங்க நகைகள் வாங்க முடியும். சில பொருட்சேர்க்கை ஏற்படுத்தி கொண்டு நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. எனவே புதிய ஆபரண சேர்க்கை உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை ஏற்படுத்தி தருவதாக அமையும். மேலும் உங்களுக்கு தேவையான அன்பும் அரவணைப்பும் சிறப்பாக உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கும். எனவே பாசம் மிகுந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையுதுங்க. உங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் ஏதாவது நெருக்கடிகள் இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் சூப்பராக இருக்குங்க. உங்க சிந்தனையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கண்டிப்பாக நீங்கிவிடும். அதனால நீங்க தற்காலிகமான குழப்பங்களை நினைத்து கொண்டு நேரத்தை வீணடிக்க வேண்டாம். தேவைப்பட்டால் தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு உங்க மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை நீக்கிக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இறை வழிபாடுகள் மற்றும் கலை சார்ந்த பணிகளை இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் ஏற்படுங்க. குறிப்பாக நாடகம், நாட்டியம், இயலிசை போன்ற அனைத்து விதமான கலை சார்ந்த நண்பர்களுக்கும் உங்க துறையில அதிகமான ஆர்வம் ஏற்படும். புதிதாக கலையில நிறைய விஷயங்களை நீங்க சாதிக்கணுங்கிற ஆர்வம் இருக்குங்க. கலைசாரா பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூட இந்த தினம் கலைத்துறை மீது ஒரு ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க வியாபாரம் சிறப்பாக இருக்கும். நல்ல சூழல், மாறுபட்ட சூழல் உங்களுக்கு ஏற்படும். அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஸ்போர்ட்ஸ் விஷயங்களை நீங்க ஈடுபடும் போது கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். விளையாட்டு சார்ந்த விஷயங்களை இன்றைய தினம் நிதானித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
உங்க சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகி நல்ல ஒரு ஒற்றுமை கொடுங்க. உறவினர்கள் எல்லாம் ஒற்றுமையா செயல்படுவாங்க. உங்களுக்கு உறவினர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பலம், அந்த நல்லிணக்கம் இன்னும் சிறப்பாக அதிகரிக்கும். மேலும் செல்வாக்கும் கூடுங்க. வியாபார ரீதியாக தன லாபம் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக நிம்மதியான சூழல் அமையுங்க. நாள் முழுக்க புன்னகையோடு இருப்பீங்க. உங்களுடைய கஷ்டமான சின்ன சின்ன சிக்கலான சூழ்நிலைகள் கூட புன்னகை தான் உங்களுடைய அருமருந்தாக இருக்கும். உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு உங்களுடைய புன்னகையாக அமையக்கூடிய ஒரு நாளுங்க. அனுபவம் வாய்ந்த நபர்களுடைய ஆலோசனையை நீங்க ஏற்றுக்கொண்டு நீங்க செயல்படும் போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வெற்றிகள் உண்டுங்க. அப்படி நீங்க ஆலோசனை இல்லாம ஏதாவது முதலீடு செய்தீங்க அப்படின்னா அதனால பணம் லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்க அந்த மாதிரி வேலைகள் இது இன்னைக்கு எதுவுமே செய்திடாதீங்க. நீங்களா முயற்சி பண்ணி எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்க பண்றதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் உங்க திறமைக்கு வெகுமதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உத்தியோகஸ்தர்களுக்கு மதிப்பான ஒரு நாளுங்க. உங்களுடைய திறமையை முழுமையாக வெளிப்படுத்தி நல்ல பாராட்டுகளை நீங்கள் பெற முடியும். அந்த அளவுக்கு மற்றவங்களிடமே நீங்க நல்ல செல்வாக்கான சூழ்நிலை அமைப்பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள். நல்ல ஒரு வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பரிசுகள், வெகுமதிகள் எல்லாம் கிடைக்கும். இன்றைய தினம் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த முயற்சிகள் எல்லாத்தையுமே நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் காதல் புரியக்கூடிய நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு நல்லா ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் அருமையாக இருக்குங்க. இப்பொழுது நீங்க உங்க காதலரை மீட் பண்ணீங்க அப்படின்னா சிறப்பான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெற்று தித்திக்கும் காதல் வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க முடியும். இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகளை கொஞ்சம் சீக்கிரமா ஏர்லியரா நீங்க பர்மிஷன் போட்டு வர முடிஞ்சா தாராளமாக வந்து உங்க குடும்ப உறுப்பினர்களோட நீங்க நேரத்தை செலவிடலாம். அது இன்னும் அதிகமான நல்ல ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. அதை பயன்படுத்தி கொண்டு உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் சின்ன சின்ன நடைப்பயணங்கள் கூட நீங்க மேற்கொள்ளலாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பமும் ஆரோக்கியமாக நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும், கலகலப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க பெற்றோரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு திருமண வாழ்வு மேலும் சிறப்படையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்க பேச்சு தான் சரின்னு எப்பயுமே நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அப்படி இருக்கிறது கண்டிப்பா நல்லது இல்லைங்க. நீங்க உங்களுக்கு யார் வந்து பேசுறாங்களோ உங்க கூட பேசக்கூடிய நபர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக் கொள்வதிலும் கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்தணும். மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. நீங்க சொல்ற விஷயங்கள், நீங்க பேசக்கூடிய விஷயங்கள், நீங்க நினைக்கிறதான் சரின்னு நினைக்க கூடாது. அதை மட்டும் நீங்க தவிர்த்து விடுங்க நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நாள். அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கான முயற்சியிலும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். வியாபாரம் சிறக்கும், வருமானம் உயரும், நல்ல கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு நீங்க செல்லும் இடங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. பாசமழை பொழியக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே இன்றைய தினத்தை வந்து நீங்க சிறப்பாக என்ஜாய் பண்ண முடியும். நல்ல சுப செலவுகள் உங்களுக்கு வந்து சேருங்க. அது மகிழ்ச்சியான செலவாக அமையும். உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக மாறுங்க. சில முக்கியமான புள்ளிகள் நல்ல விஐபிகளை சந்தித்து சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பழைய நண்பர்கள் மூலமாக கூட உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல ஜெயமான வெற்றிகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தங்க நகைகள் அல்லது புதிய பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷமாக இருப்பீங்க. உங்க தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். பொருட்சேர்க்கை ஏற்படும், ஆபரண சேர்க்கையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தேவைகள் பூர்த்தி அடையும். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையில்லாத சில சிந்தனைகள் மூலமாக நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க சிந்தனைகளை குழப்பங்கள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது நீங்க தகுந்த நபர்களுடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்வது நல்லது. சிறந்த நபர்களை தேர்ந்தெடுத்து நீங்க ஆலோசனை பெற்று உங்க குழப்பங்களை நீக்கிக் கொள்ளுங்கள். மற்றபடி இன்னைக்கு நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் மறையக்கூடியதாகவும் இருக்குங்க. தன லாபம் பெருகும் நாள், நல்ல ஆலோசனைகள் வேண்டிய நாள்கள் இன்றைய தினம். உத்திரம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்க வியாபாரத்துல நல்ல மாறுபட்ட சூழல் உங்களுக்கு ஏற்படும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. ஆனா பொறுமையா இருக்கணும். ஸ்போர்ட்ஸ் பீப்புள் விளையாட்டு சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடும் போது கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருக்கணுங்க. நல்ல ஒரு அன்பு பெருகும். உங்களுக்கு வெவ்வேறு வகையில பாசம் மிகுந்த நிறைய உறவுகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உறவுகள் மத்தியில உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.